வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பாருங்கள், இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். இந்த வீட்டில் இருக்கிற இவ்வளோ மல்லிகை மரம். ஆ பாருங்கள், இந்த இந்த பூக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், என்ன அழகா மல்லிகை மரம் தோட்டம் மாஷா அல்லாஹ், என்ன அழகாக இருக்கு. ஆ இப்படி பாருங்க, இப்படி பார்த்தா எப்படி தோட்டம் மல்லிகை மரம் செஞ்சு வச்சுருக்காங்க மாஷா அல்லாஹ். நான் அதுக்கு அடுத்து இந்த மூவி பாருங்கள், அழகா மாஷா அல்லாஹ். என்ன அழகாக பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் உனக்கே சுக்குர் யா அல்லாஹ். அல்லாஹ் லக்கல் ஹம்து வலக்க சுக்குர் யா ரப், லக்கல் ஹம்து வலக்க சுக்குர் கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக வ லிஅஸீமி சுல்தானிக வ மஜிதிக லா நுஹ்ஸி தனாஅன் அலைக அந்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக். யா அல்லாஹ், உன்னோட ஆட்சிக்கு ஏற்றவாறு நீ உன்னுடைய அனைத்து சுக்குர்களும் உனக்கே யா அல்லாஹ் உரித்தாகட்டும். எப்படியெல்லாம் உலகத்தை பூக்களை படைச்சிருக்காய். ஆ உனக்கே சுக்குர் யா அல்லாஹ். ஷா என்ன அழகாக இருக்கு மாஷா அல்லாஹ். பச்சைக்குள்ள சிவப்பு, அதுக்குள்ள அல்லாஹ்க்கு மட்டும்தான் இந்த உண்மையான கலர் கொடுக்க தெரியும். ம் ம் பாருங்களா, மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஆ இதை பாருங்களேன், எப்படி பூண்டு மஞ்சள் பூவாப்பா, மஞ்சள் பூ. ஆ மஞ்சள் பூ அதனால் பாருங்கள் எப்படி கேண்டு. ஆ இது என்ன விரி முட்டு விரியலை அப்படி இருக்கு பாருங்க. ஆ பாருங்கள் மாஷா அல்லாஹ். பாருங்க, ஆ பாருங்க, இதை காய பாருங்கள், விதை இப்படி தான் இருக்கிறது. பாருங்க, இந்த பூ பாருங்கள், என்ன அழகாக இருக்குது மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். யா அல்லாஹ் இப்படி இருக்குது இந்த தோட்டம். இப்போ பார்த்தா எப்படி பார்த்தீங்களா? எப்படி கண்டு ஆ என்ன உள்ளுக்கெல்லாம் இருக்கு விதைகள் என்ன இருக்கு? அதுதான் இதில் விதைகள். மரத்தில் அடியை பாருங்கள் எப்படி வருதாண்டு. மாஷா அல்லாஹ், எப்படி வருது பாருங்க, எப்படி அழகாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இந்த ஆ என்ன அழகாக இருக்கு. சின்ன பூ இப்படி ஒரு பூ பார்த்தீங்களா? இப்படி ஒரு இலை என்ன அழகாங்களா மாஷா. இந்த இலை அதே மாதிரி பாருங்க, இந்த இலையை அழகாக இருக்குது மாஷா அல்லாஹ். அல்லாஹ் யா அல்லாஹ், சொர்க்கத்தில் எப்படி இருக்கும் என்ன நம்மளுக்கு மாஷா அல்லாண்டு.